சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்கின்ற போது இஸ்லாமியர்கள் மீது இஸ்ரேல் கை வைத்தால் நிச்சயம் அவர்கள் தவிடுபொடி ஆவார்கள் என்று ஈரான் அதிபர் மீண்டும் ஒரு மிரட்டலை விடுத்திருக்கின்றார். ஹிஸ்புல்லாவின் தாக்குதலுக்கு இஸ்ரேல் திருப்பி பதிலடி கொடுத்திருக்கின்றது. இதேவேளை ஈரானுக்கு அமெரிக்கா ஒரு கடும் எச்சரிக்கையை இன்றளவில் விடுத்திருக்கின்றது. லண்டனை தாக்க 20 நிமிடங்கள் தான் அணு ஏவுகணை தொடர்பில் மிரட்டல் விடுத்திருக்கின்றார் புடின். அதிகரித்து வருகின்ற போர் அச்சுறுத்தல்கள் காரணமாக பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ராணுவ தளங்களை குறிவைத்து நேற்று லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் வீசி தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் இன்று இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா அமைப்பு மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் 2 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். முன்னதாக நேற்றிரவு இஸ்ரேல் ராணுவ தளங்களை குறிவைத்து லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் வீசி தாக்குதல் நடத்தியது. ஹத் ஜுசா வகை ராக்கெட்டுகளை ஏவி அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தியிருந்தது. லெபனானில் உள்ள ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு ஈரான் நிதியுதவி அளித்து வருகின்ற பின்னணியில் ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் தாக்குதல்களும் பதிலடி தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள கிராமங்களை குறிவைத்து இஸ்ரேல் இதற்கு பதிலடி தாக்குதலை நடத்தியுள்ளதாகவே கூறப்படுகின்றது. லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள கிராமங்களை குறிவைத்து இஸ்ரேல் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதாகவும் இதற்கு பதிலடியாகத்தான் 12க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி ஹிஸ்புல்லா நேற்று தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்பட்டது. ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்திய தாக்குதலால் கோபமடைந்த இஸ்ரேல் ராணுவம் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினரின் முகாம்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினரின் வான் பாதுகாப்பு படையில் பணியாற்றிய என்ஜினியர் உள்ளிட்ட 2 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். எல்லையிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அபு அல் அஷ்வாத் என்ற கடலோர பகுதியில் தான் இஸ்ரேல் வான் தாக்குதலை நடத்தியுள்ளது. தங்கள் வீரர்கள் இருவர் உயிரிழந்திருப்பதாக ஹிஸ்புல்லாவும் உறுதி செய்திருக்கின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடங்கியதிலிருந்து லெபனானில் இதுவரையில் 378 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பெரும்பாலானோர் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ஆவார். பொதுமக்களில் 70 பேரும் பலியானதாக ஹிஸ்புல்லா கூறியிருக்கின்றது. அடுத்து ஈரானுடன் வர்த்தகம் செய்கின்ற நாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கும் அபாயம் உள்ளதாக அமெரிக்கா இன்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த 3 நாட்களாக ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தான் மற்றும் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கின்றார். இந்த விஜயத்தை தொடர்ந்தே அமெரிக்கா இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அதிலும் குறிப்பாக ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்தின் போது பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையில் 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளை இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை $10 பில்லியன் அதிகரிக்கவும் முன்மொழியப்பட்டது. அதேபோன்று இலங்கையிலும் சில உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்ற பின்னணியில் அமெரிக்கா இந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றது. அடுத்து ஈரானை தாக்கினால் உலக வரைபடத்திலிருந்து இஸ்ரேல் காணாமல் போகும் மிக மோசமான நிலைமை வரும் என்று ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். பாகிஸ்தானிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டு ஈரான் ஜனாதிபதி அங்கு பல்கலைக்கழகம் ஒன்றில் உரையாற்றுகையில் இந்த விடயத்தை கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மீண்டும் தவறு செய்து ஈரானின் புனித மண்ணை தாக்கினால் நிலைமை வேறு விதமாக இருக்கும். இஸ்ரேலில் சொல்லிக் கொள்கின்ற வகையில் எதுவும் மிஞ்சாது என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த பேச்சும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது.
இஸ்ரேல் படைகள் காசாவில் இருந்து வெளியேறியதை அடுத்து தங்களின் இருப்பிடங்களை விட்டு வெளியேறிய காசா மக்கள் மீண்டும் தங்களின் இருப்பிடங்களை நோக்கி நகர்ந்து வருகின்றார்கள். அத்துடன் இஸ்ரேலின் தாக்குதலின் விளைவாக கட்டிடங்கள் அனைத்தும் இடிந்து தரைமட்டமாகி இருக்கின்றன. இதன்போது பல மக்கள் அந்த கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாக கூறப்பட்டது. இதனால் மக்கள் தங்களின் காணாமல் போன உறவுகளை இதற்குள் இருக்கின்றார்களா என்றும் தேடி வருகின்றார்கள். இஸ்ரேலிய தாக்குதல்களை அடுத்து காசாவின் இரு பிரதான மருத்துவமனை வளாகத்தில் கொத்து கொத்தாக புதைக்கப்பட்டுள்ள பல நூறு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஐநாவின் மனித உரிமை தலைவர் இது பற்றி தெரிவிக்கையில், காசா பகுதியில் அமைந்துள்ள நாசர் மற்றும் அல்ஷிபா மருத்துவமனைகள் அழிக்கப்பட்ட விவகாரம் தம்மை உலுக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கண்டெடுக்கப்பட்ட சடலங்கள் தொடர்பில் சுயாதீன விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். நாசர் மருத்துவமனை வளாகத்தில் இருந்து மட்டும் 300 சடலங்கள் மீட்கப்பட்டதாக பலஸ்தீன் அதிகாரிகள் கூறுகின்றார்கள். ஆனால் அவர்கள் எப்படி இறந்தார்கள், எப்போது புதைக்கப்பட்டார்கள் என்பது தொடர்பான உறுதியான தகவல்கள் எதுவும் இதுவரையில் தெரிவிக்கப்படவில்லை. இதனிடையே இஸ்ரேல் ராணுவம் இது பற்றி கூறுகையில், பிப்ரவரியில் ஹான் யூனிஸ் நகர பகுதியில் முன்னெடுத்த தாக்குதலின் போது பலஸ்தீனியர்களால் புதைக்கப்பட்ட உடல்களை துருப்புக்கள் பரிசோதனை செய்ததாகவும், தொடர்புடைய பகுதியில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் தங்கியிருந்துள்ளதாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாகவும் குறிப்பிட்டார்கள். விடுவிக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளில் 10 பேர் இது பற்றி தற்போது தெரிவிக்கையில், அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட பின்னர் நீண்ட காலம் நாசர் மருத்துவமனையில் தங்க வைக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்கள். சமீபகால பகுதியில் சண்டை வலுப்பெற்றுள்ளதால் கல்லறைக்கு சடலங்களை கொண்டு செல்வது ஆபத்தான விடயம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். தற்போது நாசர் மருத்துவமனை வளாகத்திலிருந்து 283 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 42 சடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மன்றம் மனித உரிமைகள் அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறுகின்றார். சடலங்கள் ஆழமான பள்ளத்தில் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் கழிவுகள் மூடப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. பலர் வயதானவர்கள், பெண்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் என்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் சிலர் கைகள் கட்டப்பட்டு ஆடைகள் களைந்த நிலையிலும் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் நேற்றைய தினம் ஓர் அறிக்கையில் ஹான் யூனிஸ் மருத்துவ வளாகத்தில் பெரும் எண்ணிக்கையிலான இறந்தவர்கள் பொதிகளை கண்டுபிடித்ததாக IDF கூறுகின்றது. அந்த புகைப்படங்களை IDF தமது இணையதளங்களில் பதிவேற்றியது. இதனை பார்த்து கொந்தளித்த ஹவுதிகள் ஒரு மூர்க்கத்தனமான முடிவொன்றை எடுத்துள்ளது. அதாவது இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை அதிகரிக்க ஏமனின் ஹவுதிகள் முடிவெடுத்துள்ளதாகவே தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஹான் யூனிஸில் பல இறந்த மக்களின் கல்லறைகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் இந்த குழு ஒரு அறிக்கை மூலம் இந்த தகவலை வழங்கியிருக்கின்றது. அந்த அறிக்கையில் ஹான் யூனிஸில் பலஸ்தீனியர்களின் மிருகத்தனமான படுகொலையை ஹவுதிகள் மேற்கோள் காட்டியுள்ளார்கள். தமது மக்களின் இழப்பிற்கு தாம் இஸ்ரேலியர்களை நிச்சயம் பழிவாங்குவோம் என்றும் அவர்கள் சூளுரைத்துள்ளார்கள். இதற்கிடையில் ஹான் யூனிஸில் பெருமளவு மக்களின் சடலங்கள் புதைக்கப்பட்ட புகைப்படங்களை பார்த்ததற்கு பிறகு ஈரான் ஜனாதிபதியும் தனது கோப அலைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இஸ்லாமிய குடியரசு மீது யூத அரசு தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் நிர்மூலமாக்கப்படும் என்றும் அவர் அச்சுறுத்தி இருக்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக அணு ஆயுதங்கள் இருப்பதை பயன்படுத்துவதற்கு தான் என்று கூறி அணு ஆயுதங்கள் தொடர்பில் மறைமுகமாக மிரட்டல் விடுத்திருக்கின்றார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின். உக்ரைனை ஊடுருவியதிலிருந்தே உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடுகளுக்கு மிரட்டல் விடுத்து வருகின்ற புடின் அணு ஆயுதங்கள் இருப்பதை பயன்படுத்துவதற்காகத்தான் என்று கூறி அணு ஆயுதங்கள் தொடர்பில் மறைமுகமாக கடந்த மாதம் மிரட்டல் விடுத்தார். எங்கள் நாட்டின் இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்படும் என்ற நிலையில் அணு ஆயுதங்கள் உட்பட எந்த ஆயுதங்களையும் பயன்படுத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றே கூறியிருக்கின்றார். இந்நிலையில் அமெரிக்க அறிவியலாளர்களின் ஆய்வு அமைப்பு ஒன்று ரஷ்யாவிடம் 5977 அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும் புடின் தான் மிரட்டியதை செய்யக்கூடியவர் என்றும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. ரஷ்யாவிடம் இருக்கின்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் மற்ற நாடுகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாகும். அப்படி ரஷ்யாவிலிருந்து அந்த ஏவுகணைகள் பிரித்தானியாவை நோக்கி ஏவப்படும் நிலையில் அவை 20 நிமிடங்களில் லண்டனை தாக்கும் என்கின்றார்கள் நிபுணர்கள். மேலும் ரஷ்யாவிலிருந்து அமெரிக்காவை நோக்கி வீசப்படுகின்ற ஏவுகணைகள் 30 நிமிடங்களில் அமெரிக்காவை சென்றடைந்து விடும் என்றும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் ரஷ்யா, ஈரான் மற்றும் சீனா போன்ற நாடுகளால் ஐரோப்பாவுக்கு அச்சுறுத்தல் அதிகரித்து வருகின்ற நிலையில் பிரித்தானியாவிற்கான பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க இருப்பதாக பிரதமர் ரிஷி சுனக் கூறுகின்றார். உக்ரைனை திடீரென்று ஊடுருவிய ரஷ்யா, தாய்வானுடன் உரசிக் கொண்டிருக்கின்ற சீனா, இஸ்ரேல் ஹமாஸ் மோதலை இஸ்ரேல் ஈரான் மோதலாக மாற்றியுள்ள ஈரான் என்று உலகம் பல்வேறு போர் தொடர்பான செய்திகளை கேட்டு எப்போது எந்த திசையிலிருந்து மூன்றாம் உலகப் போர் வெடிக்குமோ என்ற அச்சத்தில் ஆழ்ந்துள்ளது. உக்ரைனை ஊடுருவிய ரஷ்யா தங்கள் மீது போர் தொடக்கலாம் என்ற அச்சம் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு உருவாகியுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பல நாடுகள் போர் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை குறித்து தீவிரமாக ஆலோசிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இந்நிலையில் ரஷ்யா, ஈரான் மற்றும் சீனா போன்ற நாடுகளால் ஐரோப்பா கண்டத்திற்கு அச்சுறுத்தல் அதிகரித்து வருவதால் 2030 வாக்கில் பிரித்தானியாவிற்கான பாதுகாப்பு செலவுகளை 2.5% அதிகரிக்க இருப்பதாக பிரதமர் ரிஷி சுனக் கூறுகின்றார். படிப்படியாக பாதுகாப்புக்கான செலவுகளை அதிகரிக்க இருப்பதாக தெரிவித்துள்ள அவர் 2027, 2028 வரை 2.4%, 2030 தொடக்கம் 31 வரை 2.5% பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதாவது 2024 64.6 பில்லியன் பவுண்டுகளாக இருக்கின்ற பாதுகாப்பு செலவுகள் 2028 78.2 பில்லியன் பவுண்டுகளாக மாறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.